இதய கீதம் ராமானுஜம் ஐயா, நடுவர் திலகம் ராமானுஜம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும், என்னுடைய அணியில் வாழ்க்கை பூந்தோட்டமே என்று மலர்ச்சியோடு அமர்ந்திருக்கின்ற என் அணியினருக்கும், போராடி கொண்டிருக்கின்ற வாட்டமான முகத்தோடு இருக்கின்ற எதிரணியினருக்கும், இந்த போராட்டத்தையும் பூந்தோட்டத்தையும் ரசித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். டிஎஸ் ஐயா சொன்னாங்க, சுயநலமின்மை அப்படிங்கிறதுனாலதான் வாழ்க்கை வந்து போராட்டமா இருக்கு அப்படின்னு. அதுதான் நாங்களும் சொல்றோம், சுயநலம் இல்லாம இருந்த வாழ்க்கை பூந்தோட்டமா இருக்கும் அப்படின்னு. அதே போல ஆசிரியர் ஐயா சொன்னாங்க, அவங்க வீட்டு அம்மா 2 தோசைக்கு அப்புறம் 3வது தோசை கேட்டா தரமாட்டேன் முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்குவாங்கன்னு. ஐயா பார்த்தா அப்படி தெரியுதா என்ன? அவரை எத்தனை குழம்பு சாப்பிட்டாலும் சும்மா போய். அதனால அவங்களாம் ஏதோ போராடுறோம் போராடுறோம்னு சொல்றாங்க. உண்மையிலேயே போராடுறதெல்லாம் எதுக்காக? பூந்தோட்டம் கிடைக்கணுங்கிறதுக்காக தானே. கடமையை செய்யறதே போராட்டம் போராட்டங்கிறாங்க. காந்தி வந்து கடமையை தான் செஞ்சாரு, இஷ்டப்பட்டு செஞ்சாரு, கஷ்டப்பட்டு செய்யல. இந்த ஐயா சொன்ன மாதிரி 4 படி ஏறி வந்தது நேரம் வந்து ரத்த கொதிப்பு ரத்த இதெல்லாம் குறைஞ்சிருக்கும். அதனால நம்ம அதை ஒரு உடற்பயிற்சியா தான் எடுத்துக்கிறோம். அதனால எந்த கடமையை செய்யறதையும் போராட்டம் அப்படின்னு நினைக்க கூடாது. பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி நிலைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம், வழியாக இல்லை பூமியில் ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா என்று நிகழ்ச்சியை முடித்து தொடர்கின்றேன். வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சிறு அத்தியாயம். பிறப்பில் இருந்து இறப்பு வரை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சிறு அத்தியாயம். ஆனா அதுல நமக்கு எவ்வளவோ ஆசைகள், வெறுப்பு, இன்பம், துன்பம் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை இன்பமாக இருக்கும். எப்பொழுது நம்முடைய வாழ்க்கை பூந்தோட்டமாக அமையும் அப்படின்னா இருப்பதை ஏற்றுக்கொள்வது, அதிகமாக ஆசைப்படாமல் இருப்பது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கை பூந்தோட்டமாக இருக்கும். ரொம்ப கடுமையான சூழ்நிலையில கூட நாம ரசிக்க கத்துக்கணும். தோல்வியை ருசிக்கணும், வெற்றியை ரசிக்கணும்.
இப்ப அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாம் அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்பாங்க. ஆனா இந்த காலத்துல நமக்கு தெரியும், பிள்ளைங்க எல்லாம் நம்ம ஒண்ணு சொன்னோம்னா அதுக்கு மாறாதான் சொல்லுவாங்க. ஆனா அப்படி மாறா சொல்றப்ப அதுல இருக்கக்கூடிய அந்த அழகை நாம ரசிக்கணும். அப்படி ரசிக்கிறப்ப நமக்கு வாழ்க்கை போராட்டமா இருக்காது, பூந்தோட்டமா இருக்கும். எங்க பேரன் இருக்கான் ஒருத்தன். ஒரு நாள் வெளில போறதுக்காக நாங்க கார்ல போறதுக்காக வெளில நின்றுட்டு இருந்தோம். அப்ப டிரைவர் வந்தாரு. அவரு காரை துடைக்கிறதுக்கு ஒரு துணி கேட்டாரு. அவனுக்கு 4 வயசு தான், இங்க இருக்கான், 4 வயசு தான், இங்கே தான் படிக்கிறான். அவனுக்கு அவர் என்ன சொல்வாருன்னா, ஓனர் சார் அப்படிதான் கூப்பிடுவாரு. ஓனர் சார், மேடத்துல போய் ஒரு துணி வாங்கிட்டு வாப்பா, கார் துடைக்கணும் அப்படின்னு. அப்ப அவன் அவரோட திரும்பி கூட பார்க்கல. அப்படி திருப்பிட்டு ஒரு பதில் சொன்னா பாருங்க, நாங்களே அசந்து போயிட்டோம். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். எப்படி இருப்பாங்க. அப்ப அந்த டிரைவர் அது கூட கோச்சிக்கல. அவர் அது சொன்னாரு, பரவாயில்ல மேடம் நல்லா தான் வளர்த்துருக்காங்க அப்படின்னு. ஆக அந்த குழந்தை சொல்றது கூட நம்ம என்ன பண்ணோம், அந்த நேரத்துல நம்ம சொல்றதை கேட்கலையே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அதை நாம ரசிக்கணும். அப்ப ரசிக்கும் பொழுது வாழ்க்கையானது நமக்கு பூந்தோட்டமாக இருக்கும். ஒரு கணவன், அந்த கணவன் வந்து மனைவி வர்றப்ப கண்ணாடி எடுத்து போட்டுக்குவாங்க. அப்ப அவங்க மனைவி கேட்டாங்க, ஏங்க எப்பதான் நான் வர்றப்ப நீங்க கண்ணாடி கொடுக்குறீங்கன்னு. இல்ல இல்ல, டாக்டர் சொன்னாரு தலைவலி வர்றப்ப கண்ணாடி போட்டுக்காங்க. அப்ப அந்த மனைவிக்கு அந்த கணவனை மேல கோவம் வரல, பரவாயில்லையே நம்ம கணவர் வந்து இவ்வளவு நகைச்சுவையா பேசுறாருன்னு அவங்களே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அந்த வாழ்க்கையை நம்ம எப்படி பாக்குறோமோ அதை பொறுத்துதான் நம்முடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. சூழ்நிலைக்கேற்ப அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்பதான் வாழ்க்கை இருக்கு. ஒரு மன்னர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவருடைய பணியாளருக்கு அவருடைய வீட்டுல அவருக்கு தெரியாம ஒரு தங்க நாணயத்தை கொண்டு வைக்கிறாரு. அதை அவர் எடுத்துக்கிறாரு. பணியாளர் எடுத்துட்டு வந்தப்ப மன்னர் கேட்கிறாரு, ஏப்பா நாடு எப்படி இருக்கு அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, நாடு ரொம்ப செழிப்பா இருக்குங்கன்னா எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. மறுநாள் மன்னர் என்ன சொல்றாரு, தன்னுடைய காவலாளி அனுப்பி அதே காசை எடுத்துட்டு வர சொல்லிடுறாரு. மறுநாள் கேட்கிறாரு, எப்பா நாடு எப்படிப்பா இருக்கு அப்படின்னு. அண்ணா ரொம்ப மோசமா இருக்கு, நாட்டுல திருட்டு பயம் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறான். அப்ப எது காரணம்? அவரவருடைய சூழ்நிலைக்கு ஏற்பதான் நம்ம வாழ்க்கையை பூந்தோட்டம்னோ போராட்டம்னு நினைக்கிறோம். ஆகவே நம்ம நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றணும், நல்ல குணங்களை வளர்த்துக் கொள்ளணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம சிறப்பாக வாழ முடியும். அதே போல பகைமையெல்லாம் நம்ம ஒழிக்கணுமே ஒழிய பகைவர்களை ஒழிக்க கூடாது. மாவீரன் அலெக்சாண்டர், அந்த அலெக்சாண்டருடைய தந்தை பெயர் பிலிப். அவரு ரொம்ப சிறப்பா நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அப்ப அவரு எல்லா மக்களாலும் போற்றப்பட்டாரு.
அந்த சமயத்துல அந்த நாட்டிலேயே ஒருத்தர் ஒரு ஜமீன்தார் இருந்தாரு. ஆனா அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, மன்னரை பத்தி தவறுதலா போற்றி புகழாம அவரை தூற்றி பேசக்கூடியவரா இருந்தாரு. அப்ப எல்லாரும் அமைச்சர்கள் எல்லாம் போய் சொல்றாங்க, அண்ணா இது மாதிரி வந்து உங்களை வந்து தூற்றி சொல்றாரு, உங்களை குறை சொல்றாரு அப்படின்னு. ஆனா அதுக்காக அவரு கோவப்படலை. உடனே என்ன சொல்றாரு, அந்த ஜமீன்தாரை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் இருக்கக்கூடிய நகரத்துக்கு போறாங்க, கூட்டு வர்றாங்க. எல்லாரும் பயந்துட்டே நிக்கிறாங்க. ஏன்னா வந்து மன்னரை வந்து தூற்றுவதுங்கிறது அந்த நாட்டுல ஒரு தேச துரோகம், அதனால ஏதோ தண்டனை கொடுக்க போறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவன் வந்த உடனே இவரு அமைச்சர்கள் எல்லாம் வெளியே போக சொல்லிடுறாரு. இவரு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிட்டு இருக்காங்க. அமைச்சர்கள்லாம் என்ன தண்டனை வாங்க சொல்ல போறாரோ, என்ன கிடைக்க போதோ பயந்துட்டே வெளில நிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் வெளில வர்றாங்க. வெளில வர பார்த்தா ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே வர்றாங்க. மன்னர் வந்து அந்த ஜமீன்தார் தோள் மேல கை போட்டுட்டு பேசிட்டு வர்றாரு. எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு, என்ன மன்னரே நீங்க வந்து தண்டனை கொடுப்பீங்கன்னு நினைச்சா இப்படி ரெண்டு பேரும் என்னமோ நண்பர்கள் மாதிரி வர்றீங்க அப்படின்னு. அப்ப அந்த மன்னர் சொல்றாரு, நான் வந்து அவனுடைய பகைவனை, அவனுக்குள்ள இருந்த பகைவனை அழித்து விட்டேன், நான் அவனை நண்பனாக மாற்றி விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆக வாழ்க்கைங்கிறது நாம என்ன செய்கிறோமோ, நம்முடைய எண்ணங்கள் எப்படி சிறப்பாக இருக்கின்றதோ அப்பொழுதுதான் வாழ்க்கை பூந்தோட்டமாக இருக்கும். இந்த வாழ்க்கை பூந்தோட்டம் அப்படிங்கிறத 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்முடைய சங்க புலவர் கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருக்கிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். எப்படி எல்லா ஊரையும் எல்லா மக்களையும் தன்னுடைய உறவாகவும் ஊராகவும் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கையானது பூந்தோட்டமாக அமையும் என்று. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் கடிதலும் அவற்றோர் என்ன சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதன மகிழ்ந்தன்றும் இளமே, மின்னோடு வானம் கண்துளி கடையை ஆனாதே, கல் பொருது இறங்கும் வள்ளல் பேரியாற்றே, நீர் வழி படும் புனை போல் ஆறுயிர் முறை வழி படும் என்பது திறவோர் காட்சியின் சலித்தனமாகலே மாட்சியை பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. இதை விட சிறப்பாக நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட நல்ல குணங்களை எல்லாம் வளர்த்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை பூந்தோட்டமாக அமையும் என்று கூறி எதிரணியினரும் அவ்வாறு மாற வேண்டும். அதற்கு நம்முடைய நடுவரையா காரணமாக இருப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொடுத்திருக்கிற புறநானூற்று பாடலோட தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற அற்புதமான பாடலோடு அம்மா செய்திகளை வைத்தார்கள். நீங்கள் மிக நல்ல பேச்சாளராக இருக்கிறீர்கள் என்பதை இன்றைக்குத்தான் இந்த அரங்கம் உயர்ந்திருக்கிறது. அதனால்தான் உங்களுக்காக எத்தனை பேர் இருக்கிறார் பாருங்கள். அம்மா அவர்கள் சால்வை அணிவித்து உங்களை பாராட்டுகிறார்கள். அவருக்கு பதில் சொல்வதற்காக பேராசிரியர், கல்லூரி முதல்வர், திருக்குறள் மேதை அம்மா கஸ்தூரி ராஜா அம்மா அவர்கள் இப்போது சால்வை அணிவித்து அம்மா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. Right sir.